கைஸ், இந்த சூப்பு வேற லெவலில் இருக்குது. இது ஏன் தெரியுமா நாங்கள் வச்சு குடிக்கிறோம்? அதான் ஒரு பெரிய விஷயம் இருக்கு. என்ன சொல்லு சார்,
என்ன விஷயம்?
என்ன விஷயம்? எதுக்கு செஞ்சீங்க?
ஹேர் ஃபால் ஆகுதுன்னா எனக்கு ஹேர் ஃபால் ஆகுதுன்னு செஞ்சேன். அது இல்லாமல் உனக்கு கை கால்லாம் வலிக்குது, முட்டி வலிக்குதுன்னு சொன்னியா?
எனக்கு அப்ப எனக்கு செய்யல.
உனக்கு தான் செஞ்சேன். எனக்கு ஹேர் ஃபால் ஆகிட்டு இதுக்கப்புறம் நான் ஹேர் வச்சு என்ன பண்ண போகிறேன்? உனக்கு கை கால்லாம் வலிக்குதுன்னு தான் செஞ்சேன் நான் இதை.
கைஸ், இந்த சூப் குடிச்சா கை கால் வலி, உடம்பு வலி எல்லாமே பறந்து போகுது. இவர் வந்து 3 இயர்ஸ்க்கு முன்னாடி 17 kg கம்மி பண்ணார். அதாவது 3 மந்த் இருக்கும். 3 மந்த் இருக்குமா சார்?
2 month.
2 மந்த்தில் 17 kg கம்மி பண்ணார். இப்போ பசங்கெல்லாம் இவர் ரொம்ப குண்டாயிட்டார் குண்டாயிட்டார் கிண்டல் பண்ணாரா, சரி மறுபடியும் இறங்கிட்டார் ப்ராசஸ்க்கு, ஒல்லியாகிறதுக்காக. அது ஒரு 2 மந்த்து போதும் இவருக்கு. அதோடைய சூப் தான் இது. இந்த ரெசிபி.
இன்றைக்கி நான் ஃபுல்லாக இதான் சாப்பிட போகிறேன். ஏன்னா நான் டயட்டு.
உங்களுக்கு ஏதாச்சும் உங்களுக்கு இந்த மாதிரி வெயிட் லாஸ் பண்ணணும் செய்யணும்னா இவர் என்ன நான் சொல்கிறதோ ஃபாலோ பண்ணுவோம். செம்ம ஒல்லியாயிருவீங்க கண்டிப்பாக. என்னாச்சுமா?
கண்டிப்பாக.
என்ன குச்சி நீரை பேச அத்துது,
சபா, இப்பவே கண்ணை கட்டுது.
கேளு, நீ என்ன கேளு, எப்படி நீ வெயிட் லாஸ் பண்ணாதுன்னு.
பேச ஏதாச்சும்.
காய்ஸ், நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் வெயிட் லாஸ் பண்ணணும்னா எனக்கு கமெண்டில் கேளுங்க, எப்படி வெயிட் லாஸ் பண்ணணும் அப்படின்றதெல்லாம் சரியான டிப்ஸ்லாம் சொல்லித்தரேன். அது எப்படி பண்ணணும்னா தினம் வந்துட்டு நீங்கள் ஒரு 2-3 ஹவர்ஸ் ஆகுது, 2 ஹவர்ஸ் வச்சுக்கோங்களேன். மார்னிங் 5 o'clock to 7 நீங்கள் வாக் பண்ணியே ஆகணும். கண்டினியூ வாக் தான். அதில் இடையில வந்து நீங்கள் உட்காரலாம் கூடாது. அது ஃபஸ்ட்டு கால் வலிக்கிற மாதிரிலாம் அந்த நினைக்கவே கூடாது. காலே வலிக்காது, நீங்கள் நல்லா வாக் பண்ணணும். அதே மாதிரி ஈவினிங்கும் அதே மாதிரி பண்ணணும். நீங்கள் ஸ்மார்ட் வாட்ச் இருந்தால் அதை யூஸ் பண்ணுங்கள். அதை அப்ராக்சிமேட்டாக ஒரு 15,000 ஸ்டெப்ஸ் நீங்கள் போகணும்.
கைஸ், அதெல்லாம் இது நான் ஒரு விஷயம் சொல்றேன், நீங்க பொய்ன்னு கூட நினச்சிப்பீங்க, கண்டிப்பா யாருமே நம்ப மாட்டாங்க.
ஐயோ, அலாட்டாய்க்கடா அலாட்டாய்க்க.
ஒரு ஷூ வாங்கி போட்டு வாக் பண்ணாரு, அந்த ஷூவே கிஞ்சிச்சு, கீழே ஃபுல்லா தேஞ்சி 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 கிழிஞ்சு போயிட்டு வேற ஷூவே நாங்க வாங்கல. ஏய், அந்த ஷூ நம்ம
அந்த ஷூக்கு ஆர்டர் கொடுத்து வராமல் நான் என்ன பண்ணேன், என்கிட்ட வேறு ஷூ இல்லை. என்ன பண்ணேன், சாக்ஸ், பழைய சாக்ஸுங்கெல்லாம் இருக்கும் பார்த்தீங்களா, அதை வந்து உள்ளே வச்சு அது அந்த ஷூக்குள்ளே வச்சு நான் போனேன். ஷூ ஓட்ட முடிச்சுங்க, அந்த மாதிரி நடந்தேன்.
ஏன்னா நம்ம உடம்பு நல்லா இருக்கணும், நம்ம ஹஸ்பண்ட் நல்லா இருந்தா தான் நம்ம நல்லா இருக்க முடியும். எங்களுக்குன்ட்டு எங்க ஃபேமிலியில இவர் மட்டும்தான். எனக்கு அண்ணன் தம்பியில சாரி, என் ஹஸ்பண்ட் எனக்கு முக்கியம்.
நம்ம ஹஸ்பண்டா?
சாரி, என்னுடைய ஹஸ்பண்ட் எனக்கு நல்லா இருந்தாதான் என் ஃபேமிலி.
நான் அப்படியே ஷாக் ஆயிட்டேன்.
டேய் விடுங்க, ஏதோ வளரிச்சு, இதை வச்சு கலாய்ச்சி நிற்காதீங்க. என் ஹஸ்பண்ட் நல்லா இருந்தாதான் என்னுடைய 3 குழந்தைங்க பார்த்துக்க முடியும்.
கவனித்தீரா? எதை மன்னா? இவன் பாடிய துதியை கவனித்தீரா?
எங்க வயசான எங்க அப்பா அம்மா இருக்காங்க எனக்கு, அவங்களையும் பார்த்துக்க முடியும்.
ஆமா, ரொம்ப வயசெல்லாம் அப்பா அம்மா.
அவங்க வயசான அப்பா அம்மாலாம் இல்லைங்க, சும்மா அப்பா அம்மா வயசானவங்களாம் இல்லைங்க.
இல்லைங்க, வயசானவங்க தாங்க. அப்பாவுக்கு 75 74 ஆயிடுச்சு, அம்மா 60 இருக்கும். வயசானவங்க தானேங்க. எங்க அவங்க?
அவர் என்னை விட எங்க இருப்பார்,
அது ஒன்றா கரெக்டு தான். அவர் செம்மையா ஸ்லிம்மா சூப்பராக இருப்பார் எங்கள் அப்பா.
தினம் வாக்கிங் போயிடுவார்.
தினமும் அப்பா வாக்கிங் போவாருங்க, ஒரு நாள் விடாம. பரவாயில்ல, ஹெல்த்தாக தான் இருக்காரு. அம்மா ஓகே, பரவாயில்ல.
சூப் சூப்பராக இருக்குங்க சத்தியமாக. மெய் மருந்து குடிச்சுக்கிறேன். வேறு என்ன பேசுறதுன்னு தெரியாமல் நம்ம சூப் குடிச்சுக்கிறேன். சாரி,
நம்மளுக்கு நம்ம குடும்பம் நல்லா இருக்கணும், உடம்பு நல்லா இருக்கணும்னு சொல்லிதாங்க.
சாப்பாடு தான் முக்கியம். நீ பேசுமா, நீ பேசுமா,
நம்மளுக்கு நம்ம ஏன் அமைதியா நான் பேசுறேன்ல,
பேசு தாக முடியும்.
இந்த மாதிரி சோத்து மூட்டை இப்படி உடம்பு ஏறிச்சுன்னா என்ன பண்ண முடியும்?
இதுதாங்க எனக்கு ஃபுட்டு இன்னைக்கு ஃபுல்லாக. அப்புறம் என்னங்க பண்ணுறது நானே? இந்த சாப்பாடை சாப்பிட போகிறேன். அதான் எதையாச்சும் குடிச்சு கொஞ்சம் வயிற்று ரப்பிக்கிட்டு இருக்கேன். பசிக்கும்ல.
அது நம்ம பேச வேண்டியது பேச விடணும்லங்க. சும்மா சும்மா குறுக்குல பேசினா நானே இதான் ஃபர்ஸ்ட் டைம் நான் பேசின்னு இருக்கிறேன். சும்மா வந்து டிஸ்டர்ப் பண்றாரு என்ன. வா எனக்கும் சொல்லிட்டு இவரே குடிச்சு நிக்கிறாரு. இந்த மனுஷனை யாராதான் பண்றது?
ஆஹா, செமையா இது.
இந்த கிளாஸ் மென்னு சாப்பிட்டுருங்க.
இந்த சூப் எப்படி செய்யணும்னு என்னை கேட்டீங்கன்னு வச்சுக்கோங்க கமெண்ட்ல, உங்களுக்கு மட்டும் ஸ்பெஷலாக டிஎம் பண்ணுறேன். நீங்கள் டிஎம் பண்ணுங்க, நான் உங்களுக்கு அனுப்பிடுறேன்.
ஓகே கைஸ், உங்க உடம்பெல்லாம் நல்லா ஹெல்த்தாக பார்த்துக்கோங்க. எல்லாரும் நல்லா சாப்பிடுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வெயிட் லாஸு அந்த மாதிரி வீடியோஸ்லாம் உங்களுக்கு வேணும்னா ஃபுட்டெல்லாம் என்னென்ன பண்ண போகிறோம்னு சொல்லிட்டு நான் உங்களுக்கு ஒன்று ஒன்றா சொல்லிட்டு வரோம். நீங்கள் வந்து
காய்ஸ், அப்புறம் என்ன மேட்ரு, இந்த வீடியோவில் நான் இப்போ எப்படி இருக்கேன்? ரொம்ப கேவலமாக தான் இருப்பேன். அடுத்த வீடியோவில் பாருங்க நான் எப்படி இருக்கேன் பாருங்களேன். இல்லை
ஜோமா வெயிட் போடுங்க. பேச ஒரே நிமிஷம் வெயிட் போட்டுக்கலாம்.
நான் வெயிட் போடுறேன்.
ஏன்னா இவரு கொஞ்சம்
உண்மையிலே அதில் அந்த வெயிட் ஸ்கேலில் வந்து பேட்டரி தீர்ந்து போச்சு. இன்னைக்கு தான் தீர்ந்து போச்சு.
தீர்ந்து போச்சா?
ஒர்க் ஆகல.
சரி கைஸ், அதில் வேறு பேட்ரி நாளைக்கு வெயிட் போட்டு காமிக்கிட்டோம்.
நாளைக்கு வெயிட் போட்டு காட்டுறேன், ஓகேவா? ம்
வாக்கிங் போகும்போது நான் ஒரு சில வீடியோஸ்லாம் நான் எடுத்து வச்சுக்கிறேன். என்ன பண்ணுறாரு பார்க்கலாம்.
ம்
இவர் இளைப்பாரா இளைக்க மாட்டாரான்ட்டு. நீங்களே ஏன் சைடு வாங்க, அவர் சைடு யாரும் போகாதீங்க.
அப்பா, நான் இப்போ வந்து 90 கிலோ இல்லை, இப்போ ஒரு நல்லா வாக் பண்ணிக்கிறேன். இப்போ ஒரு 3 kg குறைஞ்சிருக்கு. 2 to 3 kg குறைஞ்சிருக்கு. அப்ராக்சிமேட்டாக ஒரு 87 இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். நான் அப்படியே ஒரு 65 வந்துடுவேன் சத்தியமா. பாருங்க,
ஓகே கைஸ், இவர் இளைக்கிறாரா இல்லையான்ட்டு நம்ம பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
யாரா முடியாது சொன்னா சேலஞ்ச் பண்ணுங்க. காசு தான் 1000 ரூபாய்.
சரி ஓகே, 1000 ரூபாய் நான் பணம் காசு தான். சேலஞ்ச் பண்ணி பாருங்க இளைக்கிறாள்
பரவாயில்ல. ஆனால் நான் 2000 கொடுத்துருவேன். நான் தோத்துட்டா நான் 2000 கொடுத்துருவேன். நீங்கள் தோத்துட்டா 1000 கொடுத்தா போதும்.
பார்க்கலாம். Okay deal. Okay guys, bye bye sir.
Bye bye. அடுத்து ஸ்லிம் ஆகிட்டு பார்க்கலாம். இல்லைம்மா.
அதை கட் பண்ணு.